Praise the Lord. என் அன்பான தேவ பிள்ளைகளே, என்னை வெறுக்கிறாங்க, என்னை ஒதுக்குறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்க, என் இருதயத்தை உடைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? என் அன்பா, என் அன்பு சகோதரியே, வேதத்தில் யோசேப்புன்னு ஒரு மனுஷனை குறித்து சொல்லுது. அவன் தன் தகப்பனால் நேசிக்கப்பட்டவன். அவனுக்கு பல வர்ண அங்கியை அவங்க தகப்பன் கொடுத்தான். அதுக்கு வேதம் என்ன சொல்லுதுன்னா, ராஜாக்கள் தான் அந்த காலத்தில் பல வர்ண அங்கியை உடுத்துவாங்கன்னு சொல்லுது. இப்போ இது இவனுக்கு முன்னே பத்து பேர் இருக்கிறாங்க, பதினோரு பிரதர்ஸ். அதில் மூத்தவர்கள்லாம் ரொம்ப வயசு, இவன் இளையவன், சின்னவன். ஏன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினேழு வயசுக்குள்ளே இருக்குமா? அப்போ மூத்த அண்ணனுக்கு எவ்வளோ வயசு இருக்கும் பாருங்க. இவனை எப்பொழுதுமே அவங்க ஒரு போட்டியாகவும் இடைஞ்சலாகவும் அப்பா கிட்டேருந்து பிரிக்கிறவங்களாகவுமே பார்க்குறாங்க அவனை. அப்போ எப்போவுமே அவன் மேலே ஒரு பொறாமை இருந்துக்கிட்டே இருக்குது, கோபம் இருந்துக்கிட்டே இருக்குது. அவன் ஒரு தரிசனத்தை பார்க்குறான். யார்? யோசேப்பு. அந்த தரிசனத்தை பார்க்குற அந்த யோசேப்பு என்ன தரிசனம் தெரியுமா பார்த்தான்? வயலில் எல்லாரும் அரிக்கட்டுகளை என்ன பண்ணுறாங்க, கட்டி வைத்திருக்கிறாங்க. எல்லாருடைய அரிக்கட்டும் என்ன பண்ணுதான், இவனுடைய அரிக்கட்டுக்கு முன்னாடி குனிஞ்சு இருக்குதான். ஏற்கனவே கடுப்பில் இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தரிசனத்தை பார்த்துருந்தா எவ்வளோ கோவப்படுவாங்க பாருங்க. சூரியன் சந்திரன் கூட அவனுக்கு என்ன பண்ணுதான், வணங்குதுன்னு சொல்லி இன்னொரு தரிசனத்தை பார்க்குறான். அவன் இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. அவனை எப்படியாவது கொன்று போட்டு அந்த தரிசனம் எப்படி நிறைவேறுது பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவனை சாகடிக்கிற வரைக்கும் போயிட்டாங்க. ஒரு நாள் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க உணவு கொண்டு வரான். அவன் அவனை பிடிச்சி அடித்து ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு ஆட்டை வெட்டி அந்த ரத்தத்தை என்ன பண்ணலாம், அந்த ட்ரெஸ்ஸில் போட்டு சிங்கம் அடித்து போட்டுருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. கடைசியில் அவனை ஒரு குழியில் போட்டாங்க. குழியில் போட்டு அப்புறம் இவங்களுக்குள்ளே பிரதர்ஸ்குள்ளே பிளான் போட்டு அவனை வித்தும் போட்டாங்க.
அப்போ அவனுடைய நிலைமை பாருங்களேன். சின்ன வயசு பையன், அப்பா கூட ஜாலியாக இருந்தவன், ராஜா மாதிரி வாழ்ந்தவன். வீட்டில் என்னத்தான் சகோதரர்கிட்ட பொறா பொறாமல் இருந்தால் கூட அப்பா கிட்ட இருக்கிற அன்பு அவனை எப்படி வச்சுருக்கோம் பாருங்க. இப்போ தனிமையாக இருப்பான்ல, அவனை எகிப்தில் வழிபோக்க வந்தவங்ககிட்ட வித்துட்டாங்க. எகிப்துக்கு இப்போ அடிமையாக போகிறான். அப்போ அவன் நடந்து போகும்போது அவனுடைய வாழ்க்கை என்னவாக இருந்திருக்கும், எதிர்காலம் என்னவாக இருக்கும், நான் அடிமையாக போகிறேனே, என்னை என்னெல்லாம் வச்சு செய்ய போகிறாங்க, எப்படிலாம் என்னை நடத்துவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே இருக்கும். இல்லை என் அன்பான தேவ பிள்ளைகளை, அவன் என்ன நினச்சிட்டு போனான், எப்படி போயிருப்பான் அப்படின்னு நினச்சி பார்க்கும்பொழுது ஒரு பயம் வருது. ஏன்னா அப்பா கிடையாது, அம்மா யாருமே இல்லை, தனிமையாக இருக்கிறான். ஐயோ அம்மா வலிக்குதுன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, பசிக்குதுன்னு சொன்னாலும் உணவு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படியே ஒரு தனிமை, ஒரு சின்ன வயசில் அந்த தனிமை எப்படி இருக்கும் பாருங்களேன். ஐயோ நினச்சாலும் பயமாக இருக்குல்ல. ஆனால் அங்கே போகிறான், போத்திபால் என்கிறவன் வாங்குறான். அந்த இடத்துல பார்த்தா முன்தன்மையாக இருக்கிறான். எல்லா ஸ்லேவ்ஸ் மத்தியில், அடிமை மத்தியில் அவனை முதன்மையாக வைக்கிறாங்க. அங்கே போத்திபாலுடைய மனைவி அடிக்கடி அவளை தொலை துன்பப்படுத்துகிறான். அடிக்கடி அவன் கூட வா, என் கூட இரு அப்படின்னு சொல்லி தொந்தரவு பண்ணுறான். இவன் அவள் ஒரு நாள் தொல்லை பண்ணும் பொழுது ஓடுறான் பாருங்க, அவள் பிடிச்சிட்றான். துணியை பிடிச்ச உடனே அந்த துணியை விட்டுட்டு ஓடி போயிடுறான். அப்போ இவ தான் போய் சொல்லிடுறான், இவன் தான் என்னை தொல்லை பண்ணுறான், இவ தான் என் கூட இருக்குன்னு ஆசைப்படுறான்ட்டு. செய்யாத ஒரு குற்றத்திற்கு சுமந்து ஜெயிலுக்கு போகிறான். அங்கே போனாலும் அங்கேயே ஒரு முதன்மை. என் அன்பான தேவ பிள்ளைகளே, அங்கே இருக்கிறவங்க ரெண்டு பேர் ஒரு ட்ரீம் பார்க்குறாங்க. ராஜா வீட்டில் வேலை செய்கிறவங்க, பானபத்திரக்காரன் இன்னொருத்தன். பானபாத்திரக்காரனுடைய தரிசனத்தை வெளிப்படுத்துகிறான், இன்னொருத்தனுடைய தரிசனத்தை வெளிப்படுத்துகிறான். அதன்படியே நன்மை நடக்குது, அவன் சொன்ன தரிசனப்படியே நடக்குது. பானபாத்திரக்காரன் ராஜாவிடத்தில் போகிறான், இன்னொன்னுக்கு மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. இவன் சொல்கிறான், நீ போகும்பொழுது நினைத்தருளுன்றான், அவனும் மறந்துடுறான். ஆனால் ஏற்ற நேரம் வருகிறது, கர்த்தர் ஒரு சொப்பனத்தை கொடுக்குறார் ராஜாவுக்கு. யாராலும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் யோசேப்பை கொண்டு போகிறாங்க, தரிசனம் சொல்லப்படுகிறது, வெளியாக்கப்படுகிறது. இவனை வந்து பிரைம் மினிஸ்டராக மாற்றிடுறாங்க. இப்போ இந்த ஜேர்னியை பார்த்தீங்களா? எவ்வளோ வேதனை, பொய்யான குற்றச்சாட்டு, சொல்லப்பட்ட காரியத்திற்கு ஏற்ற நேரத்தில் பதில் வரலை, சகோதரர்களால் புறக்கணிப்பு, அடி, அவமானம், தனிமை, ஜெயில் வாழ்க்கை. அப்போ அவன் க கர்த்தரை வெறுத்திருக்கணும்ல, நீங்களாம் ஒரு கடவுளான்னு கேட்டிருக்கணும்ல. ஆனால் பைபிளில் எந்த இடத்துலையும் அப்படி சொல்லப்படலை.
யோசேப்பை குறித்து எதுவும் சொல்லப்படலை. என்னைக்கு அவனை குறித்து நம்ம தியானிக்கிறோம். என்னன்னு, ஒரு தீமையும் தன் வாயிலிருந்து வரலை. கர்த்தரிடத்துல ஏன் என்னை இப்படி செஞ்சீங்க, ஏன் என் வாழ்க்கையில இவ்வளோ போராட்டம் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு அவன் என்ன பண்ணல, கேட்கல. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவன் தன் சகோதரர்களை பார்க்க நேரிட்ட போது கூட, என்னை இங்கே அனுப்பிச்சதுக்கு பயப்படாதீங்க, கர்த்தர் தான் உங்களுக்கு முன்னே உங்களை காப்பாற்ற என்னை அனுப்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் ஆதியாகமம் புஸ்தகத்தில் நீங்கள் எடுத்து வாசிச்சிங்க அப்படின்னா முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி மூணா அதி நாற்பத்தி மூணாம் அதிகாரம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த கதையிலிருந்து என்ன தெரியுமா? கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்குது. ஏதோ ஒரு டைரக்ஷன் உங்களை ஆண்டு கொண்டு போகிறாரு. அது நம்மளுக்கு புரியாமல் இருக்குது, பயமாகவும் இருக்கும், என்னடா நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் நேர்த்தியாக நடக்குது. ஆமென். ஸோ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா சகோதரியே, நண்பா நண்பி, உன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நேர்த்தியாக நடத்துவார். நீ அவமானப்பட்டாலும் தள்ளப்பட்டாலும் நெருக்கத்தின் பாதையில் போனாலும் உன்னை கரெக்டாக ஆண்டவர் நடத்துகிறார். அவர் கொண்டு போய் நிறுத்த வேண்டிய இடத்துல உன்னை நிறுத்துவார். அப்போ அங்கேருந்து நீ சுழந்து வந்த அங்கேருந்து நீ நடந்து வந்த பாதையை பார்த்தீங்கன்னா, இப்படிலாம் ஆண்டவர் என்னை நடத்தி வந்தார்னு நன்றி சொல்வேன், கண்ணீரோடு நன்றி சொல்வேன். அதனால் ஆண்டவர் நடத்துகிற விதத்தை அற்பமாக எண்ணாத, நேர்த்தியாக நடத்துகிறார், ஆசீர்வாதத்தில் கொண்டு போய் வைப்பார். ஜெபம் பண்ணலாமா? அன்பு ப பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகள் நீர் நடத்துகிற வழியை அறியாமல் பயந்து திகைத்து இருக்கலாம். இந்த தினத்தில் கர்த்தர் நீர் அவர்களை நடத்தி சகல ஆசீர்வாதத்தோடு, சகல கிருபையோடு, சகல பலத்தோடு அன்பு பிள்ளைகளை நடத்தும்படியாக நாங்கள் கட்டளையிடுகிறோம். தேவனுடைய ஆசீர்வாதம் அன்பு பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாக கட்டளையிடுகிறேன். தேவனுடைய அனுக்கிரகமான சூழ்நிலை பிள்ளைகளை நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்கள் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, கர்த்தர் சேர்த்து வச்சிருக்கார்.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.